Purananuru padal. வாணிகப் பரிசிலன் அல்லேன். பாடியவர் பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன் அதியமான் நெடுமான் அஞ்சி. திணை பாடாண் துறை பரிசில். குன்றும் மலையும் பலபின் ஒழிய வந்தனென் பரிசில் கொண்டனென் செலற்கு என நின்ற என் நயந்து அருளி இது கொண்டு இங்ஙனம் செல்க தான் என என்னை யாங்கறிந் தனனோ தாங்கும் காவலன் காணாது ஈத்த இப்பொருட்கு யானோர் வாணிக பரிசிலன் அல்லேன் பேணித் தினை அனைத்து ஆயினும் இனிது அவர் துணை அளவு அறிந்து நல்கினர் விடினே. பற்பல குன்றும் மலையும் கடந்து பரிசில் பெற வந்து நின்று கொண்டிருக்கும் என்னைப் பார்க்கவும் செய்யாமல் இதனை ஏற்றுக் கொண்டு செல்லுங்கள் என்று தந்து சொல்லி அனுப்புவதற்கு நான் என்ன பரிசில் வாணிகம் செய்ய வந்தவனா? என்னிடம் விரும்பி வந்து தினை அளவு பரிசில் தந்தாலும் அதன் அன்புப் பெருமையை உணர்ந்து நான் ஏற்றுக் கொள்வேனே. பரிசில் பெறவந்த தன்னை மதிக்காமல் ஏதோ வியாபாரிக்கு கொடுப்பது போல் பரிசளித்து அனுப்பியதை புலவர் கடிந்துரைக்கிறார். தினை அளவே அன்போடு கொடுத்தாலும் மகிழ்வேன் என்கிறார். கௌரவமின்றி பொருள் கொடுப்பதை அவர் ஏற்க மறுக்கிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.